நம்ம முன்னோர்கள் எல்லாம் என்ன நினைச்சு வந்து பிண்ட சாப்பாடு போடுறாங்களா, தர்ப்பணம் கொடுக்குறாங்களா, திதி கொடுக்குறாங்களா அப்படின்னு ஒரு ஒரு வருஷம் வந்து பாக்குங்களாமா. இந்த திதியிலையாவது போய் அவங்க தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா அந்த ஆத்மா மறுபடியும் கோப பார்வையை திதி சூனியமா இருக்கிறதே திதி தோஷ நிவர்த்தி ஆகி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும். அப்படி வரலைன்னா இந்த திதி சூனியம் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, தனுசு ராசியும் மீன ராசி சூனிய ராசியா மாறிடும். இந்த ரெண்டு பாவகம் வேலை செய்யாது. அதுல எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் அது வேலை செய்யாது. அஞ்சாம் இடம் என்பது மனசு, எண்ணம், காதல், புத்தி, இருதயம் எல்லாமே அஞ்சாம் பாவம். இது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்போ இந்த லக்கணத்துக்கு ரெண்டு அஞ்சு வந்து இந்த திதி சூனியம் ஆயிருச்சுன்னா ஏகாதசி திதியில யாராவது ஒரு பிறந்துட்டாங்கன்னா பன்னிரெண்டு சித்தர்களுக்கு சமங்களாமா. நாலாயிரம் எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களுடைய ஆசீர்வாதம் பெற்றவர் தான் ஏகாதசி திதியில பிறப்பாங்களாம். ஒரு கரு உருவாக்கும் போது ஒரு நட்சத்திரம் ஒரு திதியில பிறப்பாங்க. அந்த திதி நல்ல திதியா இருந்துட்டா இந்த உலகத்துக்கு அவங்க ரொம்ப தேவையா இருப்பாங்க. வாழ்க்கை அமைஞ்சா தொழில் கெட்டு போயிடும், தொழில் நல்லா இருந்தா வாழ்க்கை கெட்டு போயிடும். இவங்களுக்கு துலா மகரம் தான் திதி சூனியமா வரும். இந்த திதியில யார் இந்த உலகத்துல பிறந்தாலும் சரி.
ஐ பி சி பக்தி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா.
திதி சூனிய ராசி அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல சார், அப்படின்னா என்ன சார்? ஏன்னா சூனியம் அப்படிங்கிற வார்த்தை வர்றதுனாலே வந்து அது ஒரு பயங்கரமான ஒரு ராசியா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் இருக்கு.
ஓ முன்னோர்கள் அந்த காலத்தில் வந்துங்க பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா வாசன் பஞ்சாங்கன்னு கொடுத்துருப்பாங்க, ஆற்காடு பஞ்சாங்கன்னு கொடுத்துருப்பாங்க, சீதாராம் பஞ்சாங்கன்னு கொடுத்துருப்பாங்க.
அப்படின்னா என்ன சார்?
முன்னோர்கள் அந்த காலத்தில் பாம்பு பஞ்சாங்கன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் முதல் வந்து பஞ்சாங்கத்தை உருவாக்குனது திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், கிழமை. இந்த அஞ்சு அங்கங்கள் சேர்ந்தது பஞ்சாங்கம். காலப்போக்கில் அது பஞ்சாங்கம். ஒரு நல்ல நாள் பார்க்கலான்னு சொன்னாங்க. அதில் ஒரு திதி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு திதிகள் மட்டும் எதுக்கு பார்க்குறாங்கன்னா, யாராவது ஒருத்தர் இறந்து போயிடுவாங்க, அவர் என்ன திதியில இறந்துருக்காரு அப்படின்னு பார்க்கறதுக்கு அந்த பஞ்சாங்கத்தில் பார்த்தா தான் தெரியும். அப்போ அந்த திதி வந்துங்க அஷ்டமி திதியில் அவர் இறந்துருக்காருங்க, பிரதம திதியில இறந்துருக்காரு, இப்படி திதிகளில் இறந்துருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த எதுக்காக அதை எழுதி வைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருஷ காலம் கடந்ததுக்கு அப்புறம் அதே திதி வரும் இல்லைங்களா, அன்னத்தன்னைக்கு அந்த ஆத்மாவுக்கு போய் அவங்க திதி தர்ப்பணம் கொடுத்து அந்த முன்னோர்களை எப்பவுமே உயிரோட இருக்கும்போது அவங்களுக்கு கவனிக்காம இருந்தாலும் கூட இறந்ததுக்கு அப்புறமாவது அந்த ஆத்மாவுக்கு வந்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவங்கள வந்து பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு அவங்கள வருஷ வருஷம் தர்ப்பணம் கொடுத்து பிண்ட பூஜையெல்லாம் கொடுத்து பிண்ட சோறெல்லாம் போட்டு அந்த முன்னோர்களை வந்து ஆத்மாத்மா நம்ம கும்பிடுறதுக்காகத்தான் இந்த திதிகள் வந்து அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை கண்டுபிடிச்சி. இந்த திதியில் என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் நல்லா வாழ்ந்து பொழைச்சு இடம் தட வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் தேடி வச்சு பேரம்பேத்திக்கு மேலையெல்லாம் உயிராக இருந்து இது என் பேரனோட சொத்து நான் எழுதி வச்சுட்டேன், உயிர் எழுதி வச்சுட்டேன், எனக்கு அப்புறம் என் பேரை எடுத்து சாப்பிட்டு, அதே போல் இவர் என்னுடைய மகன், இவர் சும்மாவே சுற்றிட்டு இருக்கிறாரு, நாளைக்கு இந்த சொத்தை அழிச்சிட வேண்டாம், என்னுடைய உயிர் போனதுக்கப்புறம் அவருக்கு அந்த உயிர் வந்து போகட்டுன்னு இப்படி எல்லாத்துக்கும் பாகுபாடு இல்லாமல் பிரித்து சொத்து சுகத்தை எல்லாம் கொடுத்து ஒரு வீடு வாசலெல்லாம் கட்டி கொடுத்துட்டு அவர் ஒரு காலப்பிறவினால ஒரு நோய் வந்து இறந்துடுறாருன்னு வச்சுக்கோங்க. இவர் இறந்துட்டாருன்னா அவருக்கு ஒரு திதி ஒன்று இருக்கும் இல்லைங்களா?
ஆமா சார்.
அப்போ இவ்வளவு செஞ்சவர் இந்த மண்ணை விட்டு போயிட்டார். இந்த மண்ணை விட்டு போனோடனே அந்த திதி வேக்கியானமாக பார்த்து அவங்க எழுதி வச்சுட்டாங்கன்னா அந்த திதி நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த திதி எழுதி வைக்கிறாங்க இல்லை, இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா இவர் சம்பாரித்த சொத்தை எல்லாம் ஆன ஆனஸ்ட்டாக அனுபவிக்கிறாங்க, எல்லாம் நான் உருவாக்குன மாதிரி அனுபவிக்கிறாங்க. அவர் இறந்ததுக்கப்புறம் இவங்க சொல்லிக்கிறாங்க, நான் இதை உருவாக்குன மாதிரி எல்லாமே இதை நான் பண்ணி வச்சிருக்கேன், இதெல்லாம் நான் தேடி வச்சிருக்கேன், முன்னோர்கள் எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, நான் காப்பாற்றி வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்களுடைய சம்பாரித்த சொத்துல உட்கார்ந்துக்கிட்டு அவங்களுடைய இவங்க உழைக்காம கிடைச்சதான் அவரோட சொத்து.
ஆமா சார்.
அந்த உழைக்காம கிடைச்ச சொத்தை இவங்க எடுத்து சாப்பிட்டுட்டு அவங்கள நினைக்காம அந்த திதி வரும் நாள் பார்த்து அந்த திதி கரெக்டாக அந்த ஆத்மாவோட திதி வரும்போது நம்ம முன்னோர்கள் எல்லாம் நம்ம விட்டுட்டு போனவங்க எல்லாம் இங்கே கீழே பூமியில வாழ்றவங்க எல்லாம் யாராவது ஒருத்தராவது என்னை நினைச்சு வந்து பிண்ட சாப்பாடு போடுறாங்களா, தர்ப்பணம் கொடுக்குறாங்களா, திதி கொடுக்குறாங்களா அப்படின்னு ஒரு ஒரு வருஷம் வந்து பார்க்குங்களாமா. இந்த ஆத்மாவுக்கு அழிவில்லை இல்லைங்க.
ஆமா சார்.
உடம்பு வேணா மண்ணுக்குள்ள அழிஞ்சிரும், இந்த ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது.
அழிஞ்சு போகும்.
அப்ப இந்த ஆத்மா ஒரு ஒரு வருஷமும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வந்து பாக்குங்களாம். இவங்க யாருமே வந்து திதி கொடுக்கல, தர்ப்பணம் கொடுக்கல, பிண்ட பூஜை கொடுக்கல, ராமேஸ்வரம் போய் திலகோமம் பண்ணல, இறந்தவங்களவே மறந்துட்டாங்கன்னா அவங்க அந்த ஆத்மா கோபமாயிருங்க. இந்த கோபம் ஆனதுனால அந்த திதியே சூனியமா மாறிடுது. அதனால திதி சூனியம் என்று பொருள். இப்போ உங்களுக்கு புரியுதுங்களாங்கம்மா?
புரியுது சார்.
ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் கொடுக்கலினாலே அந்த வீட்டில் பித்திரு தோஷம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இப்படி தர்ப்பணம் கொடுக்காம இருக்கிறவங்களுக்கு பேர் தான் பித்திரு தோஷம் என்று பொருள். இவங்க பத்து பாஞ்சு வருஷமாக கொடுக்காம இவங்களுக்கு கஷ்டமெல்லாம் அதிகமாக புகுந்து கோயிலுக்கெல்லாம் போயும் கூட எனக்கு எந்த வரம் கிடைக்காம எதுவுமே நடக்கலைங்கும் போது தான் கடைசியில் யாரோ ஒரு ஜோதிடர்கிட்ட போகும்போது உங்களுக்கு முன்னோர்களுடைய சாபம் இருக்குதுங்க, பித்திரு சாபம் இருக்குது, நீங்கள் இறந்தவங்களுக்கெல்லாம் பிண்ட பூஜை போடலன்னு எப்போ தெரியுங்க? ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அதை உணர்த்தறதுக்கு ஒரு ஜோசியர் பிறப்பார். அவர் போய் சொல்லுவார், ஆமாங்க நாங்களும் விட்டுட்டோம், அந்த காலத்தில் அவர் இறந்ததுனால அதெல்லாம் திதியும் தெரியல ஒன்றும் தெரியலைங்க, அன்றைக்கி பேனா இல்லை நோட்டு இல்லை எல்லாம் விட்டுட்டோம்ங்க, இன்னைக்காவது சொல்லுங்க அதை போய் செய்யலாம் அப்படின்னா அப்போ அந்த இறந்த நாளை வச்சு அவங்க மனக்கணக்கு போட்டு ஞானத்தில் பார்த்து இன்ன வருஷம் இன்ன மாதம் இன்ன கிழமை இத்தனாம் தேதி அன்னைக்கு இவர் இறந்தார் அப்படின்னு அதை கண்டுபிடிச்சி அந்த திதி எடுத்து பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த திதி எப்போ வருதுன்னு பார்த்து ஒரு தேதி குறித்து கொடுப்பார் ஜோசியர். இந்த திதியிலையாவது போய் அவங்க தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா அந்த ஆத்மா மறுபடியும் கோப பார்வையை திதி சூனியமா இருக்கிறதே திதி தோஷ நிவர்த்தி ஆகி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும். அப்படி வரலைன்னா இந்த திதி சூனியமாவே ஆயிருங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்குங்க, ஏகாதசி திதியில ஒருத்தர் பிறக்கிறாங்க. ஏகாதசி திதியில ஒருத்தர் பிறந்துடுறாரு. வளர்புறை ஏகாதசி திதியில பிறக்கிறாங்க. திதியிலேயே ரெண்டு வகை இருக்குங்க. தேய்புறையில பதினஞ்சு திதி இருக்கு, வளர்புறையில பதினஞ்சு திதி இருக்கு. இந்த ரெண்டு திதிகளும் சேர்ந்தது முப்பது நாளைக்கு முப்பது திதி. யார் இறந்தாலும் ஒரு திதி தோஷம் இருக்கும். இப்ப ஏகாதசி திதியில ஒருவர் இறந்துட்டாங்கன்னா, இல்ல ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னே வச்சுக்கோங்க, இறந்தது விட்டுறலாம். ஒரு ஏகாதசி திதியில ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எங்களுடைய முன்னோர்கள் அவங்களோட முன்னோர்கள் யாரும் திதி கொடுக்கலைன்னா இந்த திதி சூனியம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசியும் மீன ராசி சூனிய ராசியாக மாறிடும். இந்த ரெண்டு பாவகம் வேலை செய்யாது. அதில் எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் அது வேலை செய்யாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு விருச்சிக இலக்கணம் வச்சுக்கலாம். அப்போ விருச்சிக இலக்கணமாக இருந்தால் தனுசு ரெண்டாவது வீடாக இருக்குது. அப்போ மீனம் வந்து அந்த அஞ்சாவது வீடாக இருக்குது. அப்போ ரெண்டாம் இடம் என்பது குடும்பம், வாக்கு, கல்வி, பணம், பேச்சு எல்லாமே ரெண்டாம் பாவம் தான். இந்த ரெண்டாம் பாவத்தை இவங்க இயக்க முடியாது, சூனியம் ஆயிடுச்சுங்க. ஆனால் ஜாதகத்தில் பார்த்தா பிரமாதமாக இருக்குங்க. உங்களுக்கு என்னங்க எல்லா யோகம் இருக்குது, இடம் தடம் வாங்குவீங்க, வீடு வாசல் கட்டுவீங்க, தொழில் அமைப்பீங்க, எல்லாமே சொல்லுவாங்க, எதுவும் நடக்காது. இந்த லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் என்பது அந்த சூனியமானதுனால இந்த ரெண்டாம் இடம் என்பது திதி சூனியம் ஆயிடுச்சுன்னா அவருக்கு குடும்பம் அமைஞ்சாலும் திருப்தி இருக்காது, பணம் வந்தாலும் தங்காது, அவர் பேசினாலும் எடுபடாது. அப்போ அவருக்கு ஜாதகத்துல வந்து ரெண்டாம் பாவம் கெட்டு போச்சுன்னா இந்த ரெண்டாம் பாவம் பண வரவு செலவு அவருடைய கைவரிசை சரி வராது. இப்போ இந்த பாவகம் முடங்கிருச்சுங்களா, அப்படியே அஞ்சாம் பாவத்துக்கு வாங்க. இவருடைய ஜாதகத்துல ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அஞ்சாம் இடம் தான் புத்திரஸ்தானம். இந்த குழந்தை இந்த இவ ஜாதகக்காருக்கு ஆப்போசிட்டா இருக்கு. நம்ம நல்லதுன்னு சொன்னா அது ஒன்று செய்யும். அப்போ அஞ்சாம் பாவம் குலதெய்வம், அஞ்சாம் பாவம் பூர்வீகம், அஞ்சாம் பாவம் முதல் குழந்தை, தலைச்சங்குழந்தை. அஞ்சாம் இடம் என்பது மனசு, எண்ணம், காதல், புத்தி, இருதயம் எல்லாமே அஞ்சாம் பாவம். இந்த பாவகம் வேலை செய்யாதுங்க. இது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்போ இந்த லக்கணத்துக்கு ரெண்டு அஞ்சு வந்து இந்த திதி சூனியம் ஆயிருச்சுன்னா இந்த ஜாதகக்காரர் நீங்க என்ன தலகலா விழுந்தாலும் அந்த சூனியத்திலிருந்து அவரால் வெளியே வர முடியாது. இந்த சூனியத்தை உடைக்கிறதுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம் இருக்குங்க. இந்த வளர்புறையில் ஏகாதசி திதியில யார் பிறந்தாலும் மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயில் தான் திதி சூனிய கோயிலுங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா வளர்புறை திதியில ஏகாதசி திதியில பிறந்திருக்கிறவங்களுக்கு திதி சூனிய தோஷம் நிவர்த்தி ஆயிருங்க.
கோவிலுக்கு போனா போதுமா சார், இல்ல அங்க போய் எதுவும் பூஜைகள் இருக்கா?
அங்கே பண்ணணுங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஏகாதசி திதியில யாராவது ஒரு பிறந்துட்டாங்கன்னா பன்னிரெண்டு சித்தர்களுக்கு சமங்களாமா. நாலாயிரம் எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களுடைய ஆசீர்வாதம் பெற்றவர் தான் ஏகாதசி திதியில பிறப்பாங்களாம். அவங்களுக்கு மோட்சத்துக்கே இறந்தா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்கல்லங்க. அதனால vaikunta ekadasi வருது உங்களுக்கு.
ஆமா சார். ம்.
பெருமாளுக்கு வந்து vaikunta ekadasi அன்னைக்கு பரதநாட்டிய கலையெல்லாம் வச்சு விடிய விடிய தூக்கம் முழிச்சு சிவனுக்கே சொர்க்க வாசலுக்காக இங்க வந்து பெருமாளுக்கு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் சொர்க்கத்து வாசலை திறந்திருக்குது மார்கழி மாசம் மோட்ச தெய்வம். இது எல்லாம் சொன்னது எந்த எந்த திதின்னு கேட்டீங்கன்னா ஏகாதசி திதி. ஏகாதசியில பிறந்திருந்தாருன்னா அவங்களோட முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நிறைஞ்சு இருக்குங்க. அவங்க கிட்ட ஒரு பெரிய ஒரு சக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க உடம்புக்குள்ள ஒரு பன்னெண்டு சித்தர்கள் உள்ள வாழுவாங்க. ஆனா யாருக்கு தெரியாது. அவர் எப்படி வேணாலும் ஜங்கு புங்குன்னு குதிச்சுக்குவார். ஆனா அவர்கிட்ட இருக்கக்கூடிய சக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஏகாதசியுடைய திதி என்னைக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு வருதோ அன்னைக்கு பிரசவம் ஆகுச்சு பார்த்தீங்களா, அதுக்கு முந்நூறு நாளைக்கு முன்னாடி அதை ப்ரிப்பேர் ஆயிட்டாங்கல்ல. ஒரு கரு உருவாக்கும் போது ஒரு நட்சத்திரம் ஒரு திதியில பிறப்பாங்க. அந்த திதி நல்ல திதியாக இருந்துட்டா இந்த உலகத்துக்கு அவங்க ரொம்ப தேவையாக இருப்பாங்க. அப்போது இந்த ஏகாதசி திதியில் பிறந்தால் அவங்க இவ்வளவு பெரிய சித்தர்கள் ஆகிறதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் போய் பார்த்தீங்கன்னா அண்ணாந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டிக்கிற உருமாலே கழண்டு விழுந்துருப்பாங்க. அவ்வளோ பெரிய ஹைட்டில் இருக்கும். எல்லா கோயில் கோபுரத்துலேயுமே ஒரு நூறு தெய்வம் நூற்றி எட்டு தெய்வம் இருக்குங்க. ஆனால் மதுரை மீனாட்சியம்மன் கோயில் கோபுரத்தில் மட்டும் ஒரு ஒரு கோவிலையும் நாலாயிரத்து ஐநூறு சிலைக்கு மேலே இருக்குதுங்க. எல்லா சிலைகளையுமே எந்திரம் வச்சு தான் அவங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் இந்த கோவிலை கட்டினவங்க அத்தனை பேருமே முன்னோர்கள் தான், பதினெட்டு சித்தர்கள் தான், முனிவர்கள், ரிஷிமார்கள், யோகிகள், மகான்கள், சுபசக்திகள் இருந்ததுனால தான் அத்தச்சோடு கோபுரத்தில் எல்லா சிலைகளும் மூவாயிரம் வருஷத்துக்கு மேலே ஆயுங்கூட எந்த சிலையும் பின்னமாகாமல் ஒரு சிலையும் கூட கலண்டு விழுகாமல் ஒன்றுக்கு ஒன்று இறுக்கி பிடிச்சி சக்தியோட இன்னைக்கு சத்தியத்து கட்டுப்பட்டு நிற்கிது. அந்த ஏகாதசி திதியில் பிறந்துக்கிறவங்க முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாலாயிரம் எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களும் பதினெட்டு சித்தர்களும் தியானித்து இந்த கோயிலை வந்து கட்டுங்கன்னு சொல்லி உலகம் பூராம் தேடி மதுரையில் இருக்கக்கூடிய மண்ணில் தான், மதுரை மீனாட்சி அம்மனுடைய மண்ணில் தான் எல்லா சித்தர்களும் ஒரே மாதிரி காட்சி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கட்டினால் இந்த திதி சூனிய தோசை நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறத அந்த காலத்தில் முன்னோர்கள் இதையே யாருக்குமே தெரியாமல் யோகிச்சு வச்சுருக்காங்க. இப்போ அந்த கோயிலுக்குள்ள ஒரு ஒரு ஜாதகங்களும் ஒரு சிறப்பாக வேலை செய்யுது இல்லைங்களா?
ஆமா சார்.
எத்தனையோ தெய்வங்கள் உள்ள இருக்காங்க இல்லைங்களா? அகோர வீரபத்தர் இருக்கிறாரு, அவர் மதுரை மீனாட்சி அம்மன் இருக்கிறாரு, சொக்கநாதர் இருக்காரு, தெய்வங்கள் எல்லாமே இருக்காங்க. அந்த கோவிலுக்குள்ள போய் இப்போ இவர் வந்து வளர்புறை ஏகாதசி திதியில பிறந்திருக்காரு. சப்போஸ் இவர் ஒரு தேய்பிறை ஏகாதசி திதி என்னைக்கும் கூட இவர் கரெக்டாக கோவிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி ஒரு கிலோ குங்குமம் வாங்கி அர்ச்சகர் கையில் கொடுத்து பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு இந்த குங்குமத்தெல்லாம் வர்றவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா இந்த திதி சூனிய தோஷம் நிவர்த்தி ஆகி இந்த ரெண்டாம் பாவம் என்பது அவர் நல்லா அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சிருவார். அதுக்கப்புறம் பணம் வர ஆரம்பிச்சிருவோம். குடும்பம் நான் செஞ்சதெல்லாம் தப்பு, இனிமேல் நம்ம நல்லா வாழலாங்கிற திருந்தி வாழக்கூடிய யோகம் அவருக்கு வந்துடும். அஞ்சாம் பாவம் என்பது முதல் குழந்தை அப்பாவை வந்து நம்ம இப்படி பேசக்கூடாதுன்னு அவர் திருந்திக்குவார். பூர்வீக சொத்து விற்காம இருக்கிறதெல்லாம் விற்று அது ஒரு பழுதடைஞ்சதெல்லாம் சுத்தமாகி குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வந்துடும். பூர்வ புண்ணியம்ங்கிறது முன்னோர்களுடைய சொத்து, முன்னோர்களுடைய எல்லாமே நம்ம கைகூடி வந்து எந்த அளவுக்கு திதிசூனியம் மைனஸ் பாயிண்டாக இருந்ததோ மதுரை மீனாட்சம்மன் கோயிலுக்கு அவங்க போயிட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்குது.
சார், இப்ப வந்து பிரதமை திதியில பிறந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு வந்து இந்த திதி எப்படி வேலை செய்யும் சார்?
அமாவாசைக்கு அடுத்தது பிரதம, பௌர்ணமிக்கு அடுத்தது பிரதம. இது ரெண்டுக்குமே அடுத்த நாள் பிரதம வரும். இதுக்கு பேர் பாட்டிம் நாள்னு நம்ம முன்னோர்கள் வந்து பாட்டிம் நாள் அன்னைக்கு நான் எதையும் செய்ய மாட்டேன், பாட்டிம் நாள் அன்னைக்கு வந்து நல்ல காரியம் பார்க்காதீங்க, பாட்டிம் நாள் ஜோசியத்துக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க, இப்படியெல்லாம் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. இந்த அமாவாசை என்பது அடுத்த நாள் அது வந்து அந்த மறையக்கூடிய சக்தி இருக்கிறனால அது பாட்டிம் நாள்னு சொல்லுவாங்க. ஒரு வேளை இவர் பிரதம தேதியில் இவர் பிறந்துருவார். அமாவாசை அன்னைக்கு பிறந்தா ஏதாவது ஒரு மிஸ்டேக்குன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அடுத்த நாளும் கூட பிறவி எடுத்துருவாங்க. இந்த அமாவாசை தேதிக்கு அடுத்தது பிரதமையாக இருக்கிறனால யார் ஒருவர் பிரதம தேதியில் பிறக்கிறாருங்களோ அவங்க வாழ்க்கையில் ஒரு ரகசியமான ஒரு விஷயம் இருக்குதுங்க. வாழ்க்கை அமைஞ்சா தொழில் கெட்டு போயிடும், தொழில் நல்லா இருந்தால் வாழ்க்கை கெட்டு போயிடும். இவங்களுக்கு துலா மகரம் தான் திதி சூனியமாக வரும். இந்த திதியில் யார் இந்த உலகத்தில் பிறந்தாலும் சரி இந்த ஆர்டர் மாறாது. அப்போ ஏதோ ஒன்று தான் கடவுள் யோகத்தை கொடுப்பார். அப்போ மேச ராசியிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலா ஏழு. ஏழாம் இடம்ங்கிறது வாழ்க்கை. ஒன்று வாழ்க்கை நல்லா இருக்குங்க. அதே மகரம் வரணும்னா துலாக்கு அடுத்தது விருச்சிகம், தனுசு, மகரம் பத்து. இந்த பத்தாம் பாவ தொழில் ஜீவனம். இந்த தொழில் நல்லா இருந்தால் வாழ்க்கை சரி இருக்காது, வாழ்க்கை சரியாக இருந்தால் தொழில் சரி இருக்காது. இப்போ இப்படி இருக்கிறவங்களுக்கு பிரதம தேதியில் பிறந்துட்டா நான் அப்புறம் திருமணம் பண்ணி வச்சுட்டு திருமணம் ஆனதுக்கப்புறம் எனக்கு எல்லாமே கீழே போயிட்டே இருக்குதே, அப்போ இதுக்கு என்னதான் பரிகாரம் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க.
ஆமா சார்.
இப்போ இந்த இடத்துல ஒரு ஜோதிடம் தேவைப்படுதுங்க. கண்டிப்பாக ஒரு சாஸ்திரவாளி தேவைப்படுறாங்க. இந்த திதி சூனியத்தை உடைக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் தேவைப்படுறாங்க. அப்போ ஏழாம் பாவம் வந்து இவங்க ஜாதகத்தில் முதல் திருமணம் வந்து பாதிக்கப்படுது. அப்போது தொழில்ஸ்தான் நல்லா இருக்குது, ஆனால் வாழ்க்கை சரியில்லைங்கன்னா, ஆனால் அந்த பொண்ணோடு தான் நம்ம வாழ்ந்தாகணும். உலகம் அறிஞ்ச உண்மையாக அக்கினி சாட்சியாக தெய்வ சாட்சியாக அந்த பொண்ணுக்கு நம்ம தாலி கட்டியிருப்போம். எப்படி இருந்தாலும் வாழ்ந்தாகணும், ஆனால் வாழ்க்கை சரிஞ்சுக்கிட்டே வருது. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் நண்பருங்க, என்னுடைய உறவு முறை தான் அது. திருமணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் கையில் ரெண்டு சோப்புலேயே பணம் இருக்கும். அவர் பிரதம தேதியில் பிறந்திருக்கார். ரெண்டு சோப்புலேயே பணம் இருக்குங்க. எப்பவுமே இப்படின்னு வெளியில் கட்டெடுத்தாருன்னா ஐநூறுரூவா கட்டு அப்போவே எடுப்பார். பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே அவ்வளோ பெரிய தொழில் நிறுவனராக இருந்தவர் திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டினாரு, ஒரு வாகனம் வாங்கினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனஜனமாக சனஜனமாக வந்தது. ஜாதகத்தில் எங்கே போய் கால்குலேஷன் போட்டு பார்த்தாலும் எங்கேயுமே தப்பு நடக்கலை. திசா புத்தி நல்லா இருக்குது, சூட்சமங்கள் நல்லா இருக்குது, அந்தரங்கள் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. அப்போ காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் பிரதம தேதியில் பிறந்ததுனால வாழ்க்கை ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வாழ்கிறாரு. ஆனால் தொழில் மிகப்பெரிய தமிழ்நாடு முழுவதும் தெரிகிற அளவுக்கு இருந்த தொழில் டவுன் ஆயிடுச்சு. அப்போ வாழ்க்கை வந்து ப்ளஸ் ஆயிடுச்சு. அப்போ வாழ்க்கை மட்டுமே ப்ளஸ்ஸாக இருந்தால் தொழில் தானே ஒரு மனிதனுக்கு அந்தஸ்து. காலையில் எந்திரிச்சு ஒரு ஒரு ஆண் வந்து வீட்டை விட்டு வெளியில் போய் ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சிட்டு வந்தால் அவருக்கு நல்ல மரியாதை இருக்குது. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா அப்படியே டவுன் ஆகிட்டார். இதுக்கு நான் ஒரு பரிகாரம் சொன்னேங்க. நான் என்ன சொன்னேன்னா, நீ தாலி கட்டினதுக்கு அப்புறம் தானே டவுன் ஆன, அதே தாலியை நீ மறுபடியும் அந்த பொண்ணுக்கு மறுதாலி கட்டு, அந்த ஏழாம் பாவ திதி சூனியத்தை உடைச்சு ஒரு நல்ல நாள் பார்த்து, நல்ல நட்சத்திரம் பார்த்து, நல்ல முகூர்த்த நாள் பார்த்து ரெண்டு பேர்த்துக்கு புடவை இவருக்கு ஒரு வேட்டி சட்டை எடுத்து உன்னுடைய குலதெய்வம் கோயிலில் போய் வச்சு உனக்கு ஒரு மருதனமே அதே திருமணத்துக்கு மருதினம் பண்ண மறுதிருமணம் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவர் அதை சொல் பேச்சை கேட்டு அவர் திருமணம் பண்ணினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தாமரை மாதிரி மலர்றார். எந்த சூனியமோ அந்த சூனியத்தை இயக்குனீங்கன்னா சூனியம் ரொம்ப ரொம்ப திக்காக வேலை செய்யும். அதை உடைக்கணும்னா வேலை செய்யும். இப்போ தொழில் கெட்டு போயிருந்துச்சுன்னா, இப்போ தொழில் கெட்டு போனதுனால இதை மாற்றி கட்டினதுக்கப்புறம் தொழில் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ வாழ்க்கை சரியில்லாமல் தொழில் மட்டும் நல்லா இருந்தால் இவர் வாழ்க்கை இல்லாமல் சன்னியாசியாக இருப்பார் இல்லைங்களா?
ஆமா சார்.
அப்போ இந்த இடத்துல சன்னியாசியாக இருக்கக்கூடியவரை சம்சார வாழ்க்கையை மாற்றி இன்னைக்கு ஒரு ஜோதிடம் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு வழிகாட்டியாக இருக்குதுங்கன்னு சொல்கிறோம். அப்போ அந்த பிரதம தேதியில் பிறந்திருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அந்த முதல் திருமணத்தோடு வாழ்றதை விட இந்த திருவாதிரையெல்லாம் எப்பப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் இந்த தாலி கட்டுவாங்க பார்த்துருக்கீங்க.
ஆமா சார்.
திருவாதிரை.
ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு நினைக்கிறேங்க, கரெக்டுங்களா?
ம். கரெக்ட்.
அப்போல்லாம் இந்த பிரதம திதியில் இருக்கிறவங்க மனைவிக்கு வந்து வருஷத்துக்கு ஒருக்கா இந்த தாலி சரணை அவங்க கட்டி கட்டி விட்டாங்கன்னா அவங்க லைஃப் நல்லா இருக்குங்க. அதனால் இந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம். இதுக்கு இந்த திதியில் பிறந்துக்கிறவங்க மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமேஸ்வரத்தில் போய் கடலில் குளித்து இருபத்தி ரெண்டு கணம் தீர்த்த ஊற்றி இறந்த முன்னோர்களுக்கெல்லாம் வருஷ வருஷ திதி தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்புங்க. ஒருவேளை ராமேஸ்வரம் நம்மளால் போக முடியல அப்படின்னா நம்ம கூடுதல் பவானி இந்த நம்ம தமிழ்நாடை சுற்றி இருக்கக்கூடிய ஆறு குளம் ஏரியில் இந்த பிண்டம் கொடுக்கக்கூடிய பிராமணரை கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு உண்டான வேட்டி துண்டு தாம்பூல தட்சணையெல்லாம் வச்சு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தாங்கன்னா திதி தோஷம் திதி சூனிய தோஷம் அது ஒன்று நிவர்த்தியாகுங்க.
இப்ப நீங்க வளர்பிறை ஏகாதசிக்கும் இந்த பிரதமை திதிக்கும் என்ன மாதிரியெல்லாம் இந்த திதி சூன்ய ராசி வேலை செய்யும், அதுல இருந்து அவங்க வெளியில வரணும்னா என்ன பண்ணணுங்கிற மாதிரியான தகவல்களை சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
நிச்சயமா இது வந்து நேயர்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும் சார்.
சரி, வணக்கங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றி.